ஆனால் தேவம் தெய்வம் நிர்மலஸ்படியாகிருதேம் ஆதாரம் சர்வோ வித்யா பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வருட பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆங்கில புத்தாண்டு இந்த வருஷம் புதங்கள் மன்னிக்கு ஒரு பெரிய ஏற்றத்தோடு பிறகு பொதுவாகவே பார்த்தால் நம்ம தமிழ் வருட பிறப்பு தான் பெரிய விஷயமாக கொண்டாடுவோம் இருந்தாலும் இந்த அக்க இந்த கேலண்டர் இயர்ன்றது எது கொண்டாடுறது அப்படின்னா எல்லா விதமான உலக நாடுகள் எல்லாமே வந்து இந்த கேலண்டர் இயரை தான் முக்கியமாக உபயோகப்படுத்துறதுனால நம்ம இந்த கேலண்டர் இயரை கொண்டாடுறோம் புதன்கிழமை பிறக்கிறது உத்ராட நட்சத்திரம் மிகவும் ஏற்றம் அதுவும் புதனும் சூரியனும் ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசுல பாக்யஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வருஷம் பிறக்கும் பொழுது என்னென்ன கோள் சாரம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் இந்த வருஷத்தில் வந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அதாவது மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் என்ன மாற்றங்கள் இருக்குது இந்த வருடத்தில் வந்து இந்தியாவினுடைய சில முக்கியமான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வருஷத்தினுடைய கோள்சாரம் ஆரம்பிக்கும் பொழுது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது ரிஷப ராசியில் குரு கடக ராசியில் செவ்வாய் வக்கரகதியில் கன்னிராசியில் கேது தனுசு ராசியில் சூரியன் புதன் மற்றும் சந்திரன் கும்ப ராசியில் சனி மற்றும் சுக்கரன் மீன ராசியில் ராகு இந்த மாதிரியான காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறகுறது இந்த வருஷத்துல பார்த்த அதாவது ராகு கேத்து பயிற்சி இருக்கு அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ ராகு கேத்து பயிற்சி வாக்கிய பிரகாரம் அது தவிர குரு பயிற்சி பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பயிற்சி வருது இது தான் வந்து இந்த வருஷத்தினுடைய மிக முக்கியமான பயிற்சிகள் வாக்கிய பிர வாக்கிய பஞ்சாங்கத்தின் பிரகாரம் சனி பயிற்சி வந்து அடுத்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் வருது ஸோ இந்த வருஷம் சனி பயிற்சி வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கிடையாது இந்த வருஷத்தில் பார்த்த இலையானால் நல்ல ஒரு ஏற்றமான காலம் ஏன்னா இந்தியாவுக்கு மகர ராசின்னு சொல்லக்கூடியது அதனால் நல்ல ஒரு ஏற்றம் ரெண்டாம் இடத்துல சனியும் சுக்ரனும் சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இந்தியாவில் பொருளாதாரம் உயரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அது தவிர வெளிநாட்டினுடைய ஃபண்ட்ஸ் எல்லாம் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறது ரொம்பவும் ஏற்றம் அதை தவிர ஷேர் மார்க்கெட்டிலெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்திற்கு மேலே பார்த்த அதாவது ராகு கேத்து பயிற்சியின் போது ராகு ரெண்டாம் இடத்துலையும் வர கேத்து வந்து எட்டாம் இடத்துக்கு போறார் அதனால அதாவது ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறார் இதன் மூலியமாக சில பிரச்சனைகள் வரக்கூடும் அதாவது இந்த கண்ணோய் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏன்னா சூரியன் வீட்டில் கேத்து இருக்கிறதும் சூரியன் பன்னெண்டாம் இடத்துல மறைகிறதும் வந்து கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது அதாவது ஏப்ரல் மேக்கு மேலே பார்த்த ஒரு சின்ன பிரச்சனைகள் വരക്കൂടിയ വായ്പ എടുക്കും அது தவிர பார்த்த பணம் வரவருக்கு பஞ்சம் இருக்காது இந்த வருஷம் வந்து ஆர்பிஐயில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஷேர் மார்க்கெட்டிண்டிசஸ் ஒரு எண்பது எண்பத்தஞ்சாயிரத்துலேருந்து தொண்ணூறாயிரம் வரகிட்டதுக்கு மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கோல்டு ப்ரைஸஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக போகும் அது தவிர சில்வர் ப்ரைஸஸில் கொஞ்சம் ஸ்லம்ப் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷம் பார்த்த இந்த இது நேச்சுரல் டிசாஸ்டர்னு சொல்லக்கூடியது இயற்கை பேரழிவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது வெள்ளத்தினால் தண்ணி மூலமாக நிறைய பேரழிவுகள் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு செவ்வாயும் வக்கரகதி பெற்று நீச்சம் பெற்று அந்த மாதிரியான காலகட்டமாக அமைய போகிறது நாலாம் இடத்துல சுகங்கள் குறையும் தண்ணீர் நிலத்தில் சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீரினால் கொஞ்சம் ஆபத்துகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கு லேண்ட்ஸ்லைட்ஸ் வரக்கூடிய அதுவும் வெஸ்டர்ன் கார்ட்ஸ் அந்த சைடில் இந்திய சாத்பூரா ஹில்ஸ் இந்த சைடில் வந்து மகாராஷ்டிரா சைடில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பார்த்தாலே ஆனால் இந்த சட்டங்கள் கொஞ்சம் கடுமையை வாய்ப்புகள் உண்டு அதுவும் வந்து இந்த தொழிலாளர்களுடைய சட்டங்கள் கொஞ்சம் வாய்ப்புகள் அதன் மூலியமாக சில போராட்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்தில் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தொழில வந்து அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்தில் புதிய புதிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் அமையது இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸுக்கு வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போகக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலியமாக பெரிய ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த தொடர் ஊர்தி பேருந்து அதாவது ட்ரெயின் ஆக்சிடென்ட்ஸ் ஒன்று ரெண்டு வரக்கூடிய ஒரு ஸ்பெசிஃபிக்காக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது ரொம்ப ஐடென்டிஃபைடாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவும் ராகுக்கியத்து மாறினதுக்கு பிறகு ஒரு சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு இதை தவிர இந்த ராஜாக்கள்னு சொல்லக்கூடிய அந்த காலத்தில் இந்த காலத்தில் வந்து முதலமைச்சர்கள் பிரதமர் இந்த மாதிரியான பொது பொசிஷனில் ஹையர் பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய உடல்நலக் குறைவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்த இந்த ஸ்போர்ட்ஸ்மேன் விளையாடக்கூடியவர்கள் இவாரணங்கள்லாம் விளையாட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவர்களில் வந்து இந்தியாவினுடைய பெருமை பெரிய அதிகமாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷம் பார்த்தாலேயேனால் இந்த ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சி இந்த ரெண்டு பயிற்சி மிகவும் முக்கியமாக இருக்கு இந்த வருஷத்துல வந்து இந்த ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி இந்த மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத ஒண்ணு பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங் வரும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமே ஆனால் நீங்கள் வந்து எங்களை என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அதை தவிர உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனர் பெயரை நீங்க அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்றேன் கட்டணத்தை செலுத்திட்டு அதுக்கு உண்டான யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணாங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து அதாவது உங்களுடைய ராசி சந்தி நட்சத்திர சந்தி பாத சந்தி தவிர வந்து லக்ன சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான என்ன நட்சத்திரம்ன்றதை முதல்ல சொல்லி அதற்கு உண்டான தசாபக்தி அந்தரம் சூக்மம் என்ன நடக்கிறதுன்றதை பார்த்துட்டு இன்றைய கோச்சாரத்தில் எப்படி இருக்குன்றதையும் சொல்லிட்டு அந்த என்ன எளிய பரிகாரம் உங்களுடைய பிரச்சனைக்கு அப்படின்றதையும் சொல்கிறேன் பொதுவாகவே நான் பார்த்த ஜாதகத்தில் பார்த்தேன்னா ஒரு ஐம்பது விழுக்காடுக்கு மேலே வந்து அவளுடைய நட்சத்திரமே சரியாக தெரியாமல் இருக்காள் மூணாம் பாதம் சித்ரா நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருப்பா இல்லை இப்போ ரெண்டாம் பாதத்தில் சித்ரா நட்சத்திரம் கன்னியா ராசின்னு சொல்லிட்டு இருப்பாள் அவளுக்கு வந்து துளாராசியில் இருப்பாள் இந்த உடைந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய ராசிகள் எல்லாமே வந்து அவ வந்து முதல் ராசியாக அடுத்த ராசியாக அப்படின்றதே தெரியாமல் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கா இப்போது மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் அதாவது விசாக நட்சத்திரம்னு சொல்லுவாள் துளாராசின்னு பண்ணிட்டு இருப்பா பார்த்தா ரிச்சிக ராசியாக இருக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக உங்களுக்கு இப்போ நடக்கிறது நல்ல தசை நீங்கள் நினச்சிட்டுருப்பீங்க ஆனால் தசை வந்து உங்களுடைய லக்னத்துக்கு ஏற்ற தசையாக இருக்காது அந்த மாதிரியான பிரச்சனைகள் மூலியமாக உங்களுக்கு என்ன நடக்கிறதுனே தெரியாத அளவுக்கு எதை பிளான் பண்ணலான்னு தெரியாத அளவுக்கு இருப்பீங்க ஸோ உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க சந்தி இருக்கா என்ன எதுன்றதை பார்த்துட்டு அதற்கேற்ற மாதிரி நான் பலன் சொல்கிறேன் இப்போது இந்த ரெண்டாயிரத்தி மேஷம் முதல் மீனம் வரை உண்டான பலன்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் புதன் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்பிக்கும் போது உங்களுடைய ராசிநாதன் நாலாம் இடத்தில் இருக்கார் சூரியனோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்து இடையானால் பொதுவாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம் ஒன்று மே மாதம் பதினொன்றாம் தேதி வரலும் அடுத்தது மே மாதத்து பதினொன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் வரலாம் உண்டான காலகட்டம்னு பிரிச்சுக்கலாம் முதல்ல இந்த ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து மே பதினொன்றாம் தேதி வரலாம் எப்படி இருக்க போகிறது அப்படின்றத பார்ப்போம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் பதி ஜனவரி அதாவது பிப்ரவரி பதினஞ்சு தேதியிலேருந்து மே பதினஞ்சு பதினோரு தேதி வரலாம் இருக்க போகிறோம் இந்த காலகட்டத்தில் திடீர் ஏற்றங்கள் வரும் பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தொழில் அபரிவிதமான மேன்மை ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குருன்னு சொல்லக்கூடிய காலகட்டம்ன்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புதிய வேலை புதிய மாற்றங்கள் புதிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது ராசிக்கு பார்த்த ஆறாம் இடத்துல வந்து சனி பகவான் ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால எல்லா விதமான போட்டிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயான புதிய வேலை கிடைக்கும் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது ஏழாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறதும் ராசியில் கேத்து பகவான் இருக்கிறதுனால உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் அது மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்து ஏன்னா கேத்து உங்களுடைய ராசியிலே இருக்கிறது அது வந்து பின்னடைவை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அதாவது கபம் சரி இந்த மாதிரியான விஷயங்களும் இந்த இடுப்பு வயிறு இந்த மாதிரியான சம்பந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் அதனால் புதிய வேலை கிடைக்கும் போட்டி தேர்வுன்னு வந்ததுன்னா மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வருஷத்தில் வந்து பார்த்தோம்னா மே பதினொன்றாம் தேதிக்கு மேலே உங்களுடைய ராசிக்கு ராகுவும் கேத்துவும் வேற மாறிடுறோம் அதாவது இருபத்தி ஆறு நாலு ராகு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துலையும் அதை தவிர கேத்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துலேயும் வந்து அதாவது பன்னெண்டாம் இடத்துலையும் வந்துடுவது இதன் மூலியமாக வந்து ஆறாம் இடம் வலுத்து போகிறது ஆறாம் இடம் வலுத்து போகிறது பெரிய விசேஷம் அதனால் எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் புதிய கடன் அதெல்லாம் வந்து எந்த ஒரு கடனாக இருந்தாலும் தீர்த்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இவ்வளவு நாளாக இருந்த கடன் எல்லாமே நல்லபடியாக தீரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு வர்றார் பத்தாம் இடத்துல குரு வந்தார்னா பத்தில் ஒரு பாம்பாவது இருக்கணுன்றது ஜோதிட சாஸ்திரம் அதனால் குருவே வந்து இருக்கிறதுனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருக்கிற தொழிலும் கூட அடிஷ்னலாக ஒரு தொழில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தையே குரு பார்க்குறார் அவர் வந்து அதாவது தன காரகன் தனஸ்தானத்தை பார்க்குறது மூலியமாக உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்க போகிறது பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் பெரிய மாறுதல்கள் வரும் பண வர அளவு அபரிமிதமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே ஆனால் நாலாம் இடத்தை குரு பார்க்குற நாலாம் இடத்தை பார்க்கறதுனால படிக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கு பெரிய ஏற்றம் வரக்கூடிய காலகட்டம் அதே தவிர பார்த்தாலும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக மேற்போகிறது ஆறாம் இடத்தையும் குரு பார்க்குறார் ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு பார்த்திடையானால் சுபத்துவ ராகுவாரர் அதன் மூலியமாக குரு ராகுவை பார்க்கறதுனால கோதண்ட ராகுன்னு சொல்லக்கூடிய அளவுக்காரர் இதன் மூலியமாக பார்த்த இடையானால் எல்லா விதத்திலும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வருஷம் பார்த்தோம்னா ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி அன்றைக்கி ராகு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல வர்றதுனாலையும் ராகு உங்களுடைய ராசியை எட்டாம் இடத்தை பார்க்குறார் அதை தவிர உங்களுடைய ராசியின் நாலாம் இடத்தையும் பார்க்குறார் அதனால் படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்க இருக்கக்கூடிய பாகியத்தை நிச்சயமாக கொடுக்க போகிறார் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா சம சப்தமத்தை பார்க்கறதுனால பன்னெண்டாம் இடத்துல கேத்து வர்றதுனால அவர் கேத்து தூக்கத்தை கஷ்டப்படுத்துவார் அதாவது உங்களுடைய பன்னெண்டாம் இடம் அயன சயன போக ஸ்தானம் கெட்டுறதுனால கணவனை விட்டு மனைவி பிரிந்து போகக்கூடிய வாய்ப்பு வேலை நிமித்தமாக இருக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம் அது தவிர நீங்கள் வந்து இந்த வருஷம் அதாவது ராசிக்காரர்கள் அந்த எழுத்தர்கள் கணக்கர்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இது பண்ணுறவங்க சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு பேப்பர் வியாபாரம் பண்ணுறவங்க புஸ்தக வியாபாரம் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதுவும் வந்து கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் பண்றவங்க ஹார்ட்வேர் பண்றவங்க அது தவிர வந்து கம்யூனிகேஷன் ரிசர்ச்சர்ஸ் கம்யூனிகேஷன் வழியாக இது பண்ணுறவங்க வியாபாரம் பண்றவங்க அதாவது டூ ஜி இந்த மாதிரியான விஷயங்கள் வியாபாரம் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வருஷத்தில் பார்த்தாலேனா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கேத்து வருகிறதுனால உங்களுடைய சொந்த ஊர் கோவிலில் சொந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்த எல்லை கோவிலுக்கு போய் அங்கே வந்து எல்லை கோவில் இருக்கக்கூடிய ஆண் தெய்வத்துக்கு அதாவது ஐயனார் இந்த மாதிரியான ஆண் தெய்வத்திற்கு வந்து உங்களால் முடிஞ்ச இந்த விளக்கு போட்டுவாங்க அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அதை தவிர பார்த்தலாம் பன்னெண்டாம் இடத்துல கேத்து இருக்கிறதுனால சித்தர்கள் யோகிகள் மடாதிபதிகள் இவர்களுடைய ஆசிரமங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் இந்த வருஷத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு புதிய அதாவது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த வருஷம் வந்து ஏற்றமான வருஷமாக கன்னியாராசிக்கு இருக்கும் புதிய வேலை கிடைக்கும் போட்டிகளில் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கும் குலதெய்வத்தை வழிபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றமான செய்தி வரும் தாயின் உடல் நிலையத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தை நல்ல ஒரு காலகட்டமாக மொத்தத்தில் இந்த கன்னியா ராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்ம பெருமாளுக்கு போயிட்டு ஒரு துளசி மாலை போட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வருஷம் நிச்சயமாக உண்டு